வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே, நண்பர்களே. இந்த வீடியோவில் ஒரு நிமிஷ கோபத்தினால ஒரு ஜென்மத்தையே இழந்த மக்களை பற்றி சொல்ல போகிறேன். ஸ்வைப் பண்ணிடாதீங்க. முக்கியமாக அத்தனை பேருக்கும் இது தேவையான ஒரு காணொளி. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை சின்னவர் பெரியவர் அத்தனை பேருக்கும் இது குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் தேவையான இது ஒரு காணொளி. முக்கியமாக சின்ன பெண்களுக்கு தேவையானது. ஒரு நிமிஷம் கோபம் எப்படி ஒரு ஜென்மத்தையே போக்கிருச்சுங்கிற இதை வீடியோவை நீங்கள் மக்கள் சக்தி சேனலில் பாருங்கள். மக்கள் சக்தி சேனலுங்கிறது உங்களுக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை தான் இங்கே கொண்டு வந்து பேசுகிறோம். அந்த மக்கள் சக்தி இந்த சேனலுக்கு ஒரு சக்தி ஊட்டினீங்கன்னா எப்படி சக்தி ஊட்டுறது? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் உள்ள நல்ல விஷயத்தை எடுத்துக்கங்க. வாங்க போய் மக்கள் சக்தி சேனலை பார்ப்போம். வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே, நண்பர்களே. அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு நிமிஷ கோபம் ஒரு ஜென்மத்தை போக்கிருச்சுங்க. இது வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். நம்ம கோபத்தில் பயங்கரமாக ஆக்ஷன், அதாவது கோபத்தில் நம்ம ரியாக்ட் தான் பண்ணுவோமே ஒழிய ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டோம். அந்த ரியாக்ஷன் வந்து கோபம் போது பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, இல்லை அமைதியாக இருங்க. இல்லைன்னா அந்த கோபம் வரும்போது வெளியில் போயிடுங்க, தண்ணி குடிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிடுங்க. அந்த இடத்துல இருக்காதீங்க. யார் உங்களை கோபத்தை கலப்புறாங்களோ அந்த இடத்துல இருக்காதீங்க. அதுக்கு அடுத்த வாட்டி அவங்க அந்த கோபத்தை கலப்பினா என்ன பண்ணுறதுங்கிறத இந்த வெளியில் போகும்போது யோசித்து வச்சுட்டு அதுபடி நல்லபடியாக ஆக்ட் பண்ணுங்கள். பெரியவர்கள் சொல் பேச்சை கேளுங்க, மற்றவங்க சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸு, நல்ல ஃப்ரெண்ட்ஸு சொல்கிற பேச்செல்லாம் கேளுங்க. இப்போ முக்கியமாக நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, பெங்களூரில் உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு செப்டம்பர் 2 நடந்த விஷயம் இது. இத்தனை நாளுக்குள்ளேயே ஒரு கொலை நடந்து ஒரு பொண்ணை, சின்ன பொண்ணை, 29 வயசு லேடி, அவங்கள வந்து கொலை பண்ணி 60 துண்டுகளாக ஆக்கி fridge இல் வச்சுட்டு போயிருக்கான் ஒரு கொலைகாரன். இது வந்து யாருக்கும் தெரியாது. அந்த ஃப்ளாட்ஸில் வீடு பூட்டி இருக்கு. திடீர்னு அந்த வீட்டிலேருந்து குப்பு குப்பு குப்புன்னு நாத்தம் வர ஆரம்பித்ததுலேருந்து அக்கம் பக்கம் வந்து போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து அந்த வீட்டு ஓனர் யாருன்னு பார்க்குறாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணும்போது அவர் சொல்கிறார், இல்லை இந்த வீட்டில் தங்கின்னு இருக்கிறது என் தங்க தான். அப்படியான்னு அவருக்கு ஒரு படபடப்பாகி, கொஞ்சம் பாருங்கள், கதவை உடச்சி பாருங்கள், நான் எங்கள் எங்கள் அம்மாவையும் என் தங்கை இன்னொரு தங்கையும் நான் அனுப்புகிறேன் அப்படின்ருக்கார். அந்த அம்மாவும் அந்த இப்போ இறந்து போன அந்த பெண் இருக்காங்களே, அந்த பெண்ணோட அக்காவும் அந்த அம்மாவும் அந்த இறந்து போன பெண் தங்கி இருக்கிற அந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கதவை திறந்தா ஒரு அழுகி போன உடல் எங்கேயோ இருந்ததுன்னா அதுலேருந்து வர்ற ஈக்கள் முக்கிற அந்த பூச்சிகள்லாம் பறந்து வருது. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக்காக இருக்குது, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு போய் உள்ளெல்லாம் பார்க்குறாங்க, அவங்கள காணோம். அப்புறம் எதேச்சியாக fridge ஐ திறக்கிறாங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து கோமட்டி அவங்க அம்மாவும் அக்காவும் அங்கேயே மயக்கம் போட்டுடுறாங்க. அப்புறம் வந்து போலீஸ் வந்து அதெல்லாம் சரி பண்ணி எல்லாம் பண்ணி இதை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிருக்கு. உடனே என்ன நினைப்போம், அந்த ஹஸ்பண்டாக தான் இருக்கும்னு நினைப்போம். கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்குது. அந்த ஹஸ்பண்டுக்கு ஃபோனை போட்டு வர வச்சு, ஆனால் அவரை கேட்டப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆகிருக்கு. விவாகரத்து ஏன் ஆகியிருக்குனாக்கா, அவர் ஏற்கனவே இந்த பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார். என்னன்னாக்கா, வீட்டில் வந்து அடம் பிடிச்சி இந்த லேடி வந்து பணம் கொடுன்னு தொந்தரவு பண்ணி அவரை அப்படியே ஆழமாக கடித்து வச்சு, அந்த கடித்ததுக்கு அப்புறம் அவர் போய் போலீஸில் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். ஜென்ஸுக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் பாருங்கள். அவர் மேலே உடனே இவ வந்து வரதட்சணையெல்லாம் கேட்குறாருன்னு கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லி அப்படி ஒரு கதையை திருப்பி விட்டு பண்ணியிருக்காங்க. அவருக்கு இவங்களுக்கு ஒரு பொண்ணு குழந்தை, சின்ன குழந்தை இருக்குது. அந்த குழந்தை 4 மாதம் இவள்கிட்ட இருக்கும். நல்ல வேளை இந்த டயத்தில் இவள்கிட்ட இல்லை, இருந்திருந்தா அந்த குழந்தைக்கும் ஏதான ஆபத்தாக இருந்திருக்கும். அப்புறம் இவர் வந்து எப்படி இவர் தனியாக இருக்கும்போது இந்த குழந்தைய வச்சுப்பார், நான் வச்சுக்கிறேன்னு அவர் அந்த குழந்தைய கூட்டின்னு போய் வச்சுட்டு இருந்திருக்கார் வீட்டுக்காரர். வீட்டுக்காரருக்கு இந்த நியூஸ் தெரிஞ்சோடனே அவர் சொல்கிறார், எங்களுக்கு கல்யாணம் போதெல்லாம் ரொம்ப சண்டை, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்லாம் பயங்கர சண்டைகள் நடக்கும் நாலு நாள். இது எல்லார் குடும்பத்துலேயும் நடக்கிற சண்டைகள் தான். ஆனால் இது இவருக்கு வந்து பிரச்சனை வந்து இவளுக்கு இன்னொருத்தரோட தொடர்பு இருந்ததுனால அதை கட் பண்ணுன்னு சொல்லி வரும், பயங்கர சண்டைகள் அதில் வரும் அப்படின்னோடனே யார் அந்த பையன் கேட்க, அங்கே சலூன் கடை வச்சிருக்கிற ஒரு பையன் பேரை சொல்கிறார் அவர். அதே மாதிரி இந்த பொண்ணோட, அந்த இறந்து போன பொண்ணோட அம்மா வந்து 4 பசங்க மேலே சந்தேகமாக சொல்கிறாங்க. உடனே எல்லாரையும் அவங்க கேட்டுட்டு வரும்போது அந்த சலூன்காரன் பாட்டுக்கு அங்கே கடையை வச்சுட்டு அவன் பாட்டுக்கு, இப்போ ஒருத்தன் கொன்னான்னா அவன் ஓடி போயிடணும் இல்லையா, பயந்துட்டு ஓடி போவாங்க, இதான் நேச்சர், இயற்கை. ஆனால் அவன் பாட்டுக்கு அவன் தொழில் அங்கே செஞ்சுட்டு இருக்கான். இவன் அம்மா சொன்ன ஒரு 3 பேர் வந்து அவங்க எல்லாமும் பார்த்தா ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு, ஒருத்தர் மாலில் வேலை செய்கிறார், அவங்கெல்லாம் அவங்க பாட்டுக்கு வேலையை தான் அங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. அது கேட்டால் அது அவங்க மேலெல்லாம் அப்புறம் சந்தேகம் இல்லாமல் இருக்குது. இந்த பொண்ணு மாலில் வந்து துணி கடையில் வேலை பார்த்துருக்கு, 29 வயசு பொண்ணு.
அண்ணன் வீட்டில் இருக்கும்போது அண்ணனோட பயங்கரமாக சண்டை போட்டு அண்ணன் வீட்டிலேருந்தே அண்ணனை தள்ளிட்டு இது அங்கே இருக்குது, இந்த பொண்ணு அங்கே இருந்திருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் இந்த சந்தேகம் வந்து போலீஸால் அதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்போது கர்நாடகா ஹோம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார், இந்த மாதிரியான கொடுமையான விஷயங்கள் வந்து லோக்கல் இவங்களெல்லாம் பண்ணுறதுக்கு சாத்தியமே இல்லை, இதை பார்த்தா ஏதோ நார்த்து சைடில் உள்ளவங்க பண்ண மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி அவர் ஒரு இதை கொடுத்துருக்காரு. அப்புறம் அப்படி இருக்கும்போது என்ன ஆயிருக்கு, நார்த்து சைடில் ஒரு இடத்துலேருந்து ஒரு நியூஸ் வருது, ஒரு பையன் தூக்கு போட்டுருக்கான். அந்த தூக்கு போட்டுன்ற பையன் கையில் ஒரு லெட்டர் இருக்குது. அதை வச்சு கர்நாடகா போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் வந்து அவங்க அங்கே போய் அந்த லெட்டரை படித்தா, இது போல் பெங்களூரில் நான் ஒரு பொண்ணோட பழகின்னு இருந்தேன், அந்த பொண்ணை நான் இப்படி கொன்னுட்டேன், அதனால் தன்னோட பழகின்னு இருந்தவன் வந்து தன்னை ரொம்ப தொந்தரவு படுத்தினதுனால நான் அவளை வந்து கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதில் லெட்டர். எனக்கு அந்த மாதிரியான நியூஸ் வந்தபோதே நான் என்ன நினச்சேன்னா, யாரோ பண்ணிவிட்டு அவனை கொன்று ஒரு லெட்டரை அதில் வச்சுட்டாங்களோன்னு நான் நினச்சேன், இண்டிவிஜுவலாக நினச்சது. ஆனால் வந்து உண்மை அது இல்லை, இதுதான் உண்மை. அவன் வந்து அவனே கொன்று இருக்கான். கொன்னுட்டு ஏதோ ஒரு ராயின்னு பேர் அவனோட பேர். இந்த பொண்ணோட பழக்கமாக இருந்திருக்கான். இந்த பொண்ணோட அதான் இல்லீகல் இது பழக்கமாக இருந்ததில் நாளாக ஆக அந்த பொண்ணு இவன்கிட்ட வந்து பணம் கேட்டு தொந்தரவு பண்ணி இவனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு தொந்தரவு பண்ணி இவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணினதில் ஒரு அறை விட்டுருக்கான் கோவத்தில், பலார்னு ஒரு அறை விட்டுருக்கான் கோவத்தில். அவனோட பலமாக இந்த அந்த அறையில் அவள் பொட்டுன்னு போயிட்டா போல இருக்கு. அவளுக்கு அதாவது பொட்டுன்னு செத்தது அவளுக்கு ஏதோ ஒரு நல்ல டெத்து, பொட்டுன்னு போயிட்டா. ஆனால் போனதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு இவன் யோசிச்சிருக்கான் இந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு. யூடியூப்பை பார்த்து கூகுளை பார்த்து அதுக்கு வேண்டிய பொருளை வாங்கி வெட்டி போட்டு இது பண்ணியிருக்கான். அவனுக்கு மனசு தாங்கலை. அப்புறம் தான் வந்து கோவத்தில் இப்படி பண்ணிட்டோமே நிச்சயம் மாட்டின்றுவோங்கிற இதில் அவன் அங்கே போய் தூக்கு போட்டுட்டான். ஃப்ரெண்டுட்டேருந்து ஒரு பைக்கை வாங்கி போய் ஒரு ஊரில் போய் தானே வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் தூக்கு போட்டுன்ட்டான் எழுதி வச்சுட்டு. நல்ல வேளை எழுதி வச்சான், கொஞ்சம் கிளியராக ஆச்சு இது. உடனே இந்த போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்கு, அந்த செத்து போனவனோட தம்பியை கான்டாக்ட் பண்ணியிருக்கு. தம்பி சொன்னால், ஆமாம் அவங்க அவரோட பழக்கம் ரொம்ப நாளாக ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அப்புறம் என்னன்னாக்கா கொஞ்ச நாளில் இவனோட பழக்கமாயிருக்கு. யார் எவன் வந்து கொன்னானோ அவன் தம்பியோட பழக்கமானோடனே அவன் கேட்டிருக்கான், என்ன இவனோட போய் நீ பழக்கம் வச்சுட்டு இருக்க, என் தம்பியோடலாம் ஃபோட்டோஸ் எல்லாம் இப்படி எடுத்திருக்கு. ஏன்னா அதெல்லாம் சேர்ந்து ஒரு சண்டையாக வந்து தான் இப்படி ஆயிருக்கு.
அது தம்பி சொல்லிட்டான், அதை இப்படி ஆச்சு, அண்ணா வந்து அதனால தான் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து இந்த லெட்டர்ஸ்லேயும் விஷயம் இருந்ததுனால இப்போ இந்த கேஸ் சால்வ்டு. இதுலேருந்து என்ன தெரியுதுங்க, ஒரு நிமிஷ கோபத்தில் பண்ணின விஷயம், ஆங்கர், ஒரு நிமிஷம் ஆங்கரில் பண்ணின விஷயத்தில் ஒத்த ஆங்கானா ஒத்தை செத்து போயிட்டான். மொத்தம் அந்த ஒரு நிமிஷ கோபம் வந்து ஒரு ஜென்மத்தையே அவங்களுக்கு போக்க அடிச்சுடுத்து. இன்னொன்று வந்து கணவனுக்கு துரோகம் பண்ணி பல ஆண்களோட தொடர்பு வச்சுட்டா கண்டிப்பாக பெண்களுக்கு அந்த ஆண்கள்னாலேயே கோர விபத்து, கோர சம்பவம் தான் நடக்கும். அது வந்து அதாவது எழுதப்படாத ஒரு நம்பிக்கை. இது கணவனுக்கு துரோகம், யாருக்கு வேணாலும் துரோகம் செய்யறது தப்பு தான். ஆனால் கணவனுக்கு துரோகம் செஞ்சு இது மாதிரி வெளி ஆண்களோட தொடர்பு கொண்டா ஏதோ ஒரு ஆபத்தில் அந்த பெண்கள் சிக்கக்கூடும். அது வந்து அந்த பெண்கள் படுற கஷ்டத்தோட இது மாதிரி நம்ம நியூஸ் கேட்குறோம் பாருங்க, நமக்கு அது டார்ச்சர். அதுலேருந்து எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, சின்ன பெண்கள்லாம் வந்து தேவையில்லாமல் ஆம்பளைகளோடெல்லாம் தொடர்பு இருக்கக்கூடாது. கணவனா அதோட இருக்கணும் பண்பா. சரி, கணவன் ரொம்ப கொடுமைக்காரன், இந்த கணவனை பிடிக்கலனாக்கா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு அவனுக்கு இதாக இரு. சும்மா ஒவ்வொரு ஆம்பளை கடையில் வேலை செய்கிற ஆம்பளைகளோடெல்லாம் கெக்கே பிக்கேன்னு பேசுறது இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து குறைச்சிக்கணும். அது வந்து நம்மளுடைய வளர்ப்புலேயும் இருக்குது, நல்ல வளர்ப்பில் இருக்குது. இன்னொன்று என்ன வளர்த்தாலும் இது இப்படி போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அம்மாவும் அண்ணனும் நல்ல விஷயம் அண்ணன் சொல்லும்போது அண்ணனோட சண்டைகள் வந்திருக்கு. இந்த பெண் வந்து கணவரோட சண்டை, அண்ணனோட சண்டை, போன இடத்துல சண்டை, அந்த இல்லீகல் தொடர்போடு இருக்கிறவனோட சண்டை, ஒரு ஆழம்படிக்கிற மாதிரி கணவனை கடித்தது, இதெல்லாம் சொல்ல முடியல. அதாவது அந்த பெண் வந்து அந்த கணவனோ அந்த ஆணோ துன்புறுத்தி அவ ஏதானும் பண்ணியிருந்தானா அடுத்தது ஆண்கள் சகவாசமே வேண்டாண்டான்னு இருந்திருப்பாங்க, இல்லைன்னா தனியாக வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க, இல்லை ஒரு கல்யாணம் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சுகபோகமாக இருந்திருப்பாங்க. இப்படி பல ஆண்களோட தவறுதலாக தொடர்பு உள்ள பெண்களுக்கு இந்த கதி தான். தெரிந்து கொள்ளுங்கள் சின்ன பெண்களே, பெரியவர்களே. சிறியவர்கள் இருந்தால் இந்த தவறு செஞ்சால் இந்த சஜஷனை சொல்லுங்கள். நம்ம அட்வைஸ் சொன்னால் அதுங்கெல்லாம் கேட்டுக்கிறது ரகங்கள் கிடையாது. அதே மாதிரி கோபங்கிறத இது வந்து சின்னவர்கள் மட்டும் இல்லை, என்ன மாதிரி இன்னும் பெரியவர்கள் எல்லாருமே அந்த கோபத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, ஆங்கர் மேனேஜ்மெண்ட்டுன்னே புக்கு இருக்குது, ஆங்கர் மேனேஜ்மெண்ட்டுக்கு கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. ஆங்கர் மேனேஜ்மெண்ட் பண்ண செல்ஃப் ஸ்டடி வேணும். நம்மளை பற்றி அறிஞ்சுண்டு பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன கோபத்தை கொடுத்தாலும் அதுக்கு தகுந்தா போல் நம்ம பண்ணிட்டு போகணுமே ஒழிய இது மாதிரி கண்டபடி முடிவுகள் எடுக்கக்கூடாது. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய அக்கம் பக்கத்தில் யார் ஒரு நிமிஷம் கோபத்தினால இப்படி ஒரு ஜென்மத்தையே இழக்கிறாங்கன்னு தேவையில்லை. அப்படி உள்ள கோபப்படுபவர்களுக்கும் extra marital ரிலேஷன், கணவனுக்கு துரோகம் செஞ்சுட்டு பல ஆண்களோட தொடர்பு இருக்கிற சின்ன பெண்கள்லேருந்து உள்ளவங்க யாராவது தெரிஞ்சுதுன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நம்ம சொல்லி அதுங்கெல்லாம் திருந்த போகிறதில்ல, ஏதோ ஒரு காணொலியை பார்த்துட்டாவது திருந்தட்டுமே. நாட்டுக்கு இதுவும் ஒரு சேவை நினச்சின்னு செய்வோமே. நன்றி.